Mahanadhiserial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காவேரி விஜய் கிட்ட கோவிலில் வச்சு பேசினதை சாரதா பார்த்துருந்தாங்க. நமக்கு தெரியாமல் அந்த பையனை போய் பார்க்குறா பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு காவேரி கிட்ட சண்டை போடுறாங்க. காவேரி, எனக்கு மனசு சரியில்லைன்னு கோவிலுக்கு போனேன், அங்கே விஜய் வந்து என்கிட்ட பேசினாரு, நானாக அவரை பார்க்க போலன்னு சொல்கிறாங்க. இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது விஜயோட பாட்டியும் சித்தியும் காவேரி வீட்டுக்கு வந்துருந்தாங்க. திடீர்னு ஒரு பேப்பரை காட்டி சைன் போடுன்னு சொல்கிறாங்க காவேரி கிட்ட. காவேரியும் என்னது அதுன்னு பார்க்குறாங்க. பார்த்தா அது டிவோர்ஸ் பேப்பர். பார்த்துட்டு காவேரி ஷாக் ஆகுறாங்க. காவேரி உடனே, என்ன பாட்டி திடீர்னு வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட கங்கா, குமரன், காவேரி அம்மா, காவேரி பாட்டி எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. திடீர்னுலாம் வரல, உங்கள் அம்மாவே அக்ரிமெண்ட் கல்யாணம் பிடிக்காம தானே உன்னை விஜய் கூட வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்க எப்போவோ எடுத்த முடிவை தான் நான் இப்போ டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு மொத்தமாக முடிச்சு வச்சிடலாம்னு நினச்சோம். இதில் என்ன இருக்குது, உன்னை அப்படியே விட்டுருவோம்னு நினைக்காத, உனக்கு கண்டிப்பாக அந்த கொடைக்கானல் வீட்டை மீட்டு தரதுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரோம்னு சொல்கிறாங்க. காவேரி உடனே, நான் உடனேலாம் சைன் போட்டு தர முடியாது, விஜய் கிட்ட பேசிட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. விஜய் பாட்டி உடனே, அவனுக்கு தெரியாமையா நாங்கள் வந்திருப்போம், அவன் சொல்ல போய் தான் நாங்கள் டிவோர்ஸ்க்கு சைன் வாங்க வந்தோன்னு விஜய் மேலே பழிய தூக்கி போட்டிருந்தாங்க. இருந்தாலும் காவேரி அதை நம்பாம விஜய் அப்படி சொல்ல மாட்டாருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதா, உனக்கு அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சுன்னா சைன் போட்டு கொடுக்க வேண்டியது தானே, அவங்க நமக்கு காசு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாங்க, நீ என்ன இன்னும் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்க, அவங்க காசும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், மானம்தான் பெருசுன்னு கையெழுத்து போட்டு குடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அழுதுட்டு நிற்கிறாங்க. விஜய் பாட்டி உடனே, இப்படி அழுதுட்டு நின்னா என்ன பிரயோஜனம், சைன் போட்டு கொடுன்னு சொல்கிறாங்க. குமரன் உடனே, அவ தான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் முடிவெடுப்பேன்னு சொல்கிறாள்ல, இப்படி உடனே போடுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜய் சித்தி, நீ விஜய்கிட்ட பேசிட்டே முடிவெடு, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் விஜய் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லி தான் எங்களை அனுப்புனா, ஏன்னா அவன் உன் மேல அவ்வளோ கோவத்துல இருக்கான். ஆனா நீ அதை நம்பாம நாங்க பொய் சொல்றோம்னு நினைக்க. சரி நாங்க இப்போ போறோம், நல்ல முடிவு பண்ணி வை, நாளைக்கு கண்டிப்பா வருவோம். நாளைக்கும் நீ போட்டு தரலன்னா நாங்க வக்கீல் நோட்டீஸ் விடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே இருந்து போயிருந்தாங்க. காவேரி அம்மாவும் கோவப்பட்டு நாளைக்கு நீ மட்டும் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடலைன்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டு காவேரி அழுதுகிட்டே அங்கேயே உட்கார்ந்துருந்தாங்க. அப்புறம் நிவினையும் குமரனையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. சாரதா, காவேரி நாளைக்கு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடணும், அவள் அப்படி போடலைன்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவளை போட வைக்கணும். ஏன் உங்களை வச்சு பேசுகிறேன்னா நீங்கள் தான் காவேரியை வாழ விடாமல் நான் இங்கே தனியாக பிரித்து கூப்பிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறீங்க. அதனால் உங்கள் முன்னாடி உட்காந்து அந்த விஜய் பையனோட வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படிலாம் பேசுனாங்கன்னு சொல்கிறேன். அதனால நீங்களே அவளை ஒரு நல்ல முடிவாக எடுக்க வைங்க. அவ அந்த பையனை முழுசா நம்புனான்னா அந்த பையன் வீட்டுக்கே போய் வாழட்டும், நான் அவளை தடுக்க மாட்டேன். இதை தான் நான் ஆரம்பத்தில் இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அவள் இங்கேயும் இருந்துக்கிட்டு டிவோர்ஸ் பேப்பரில் சைனும் போட மாட்டேன்னு சொன்னான்னா அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் எல்லாரும் அவகிட்ட பேசி முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. நிவீனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரி காவேரிக்கு கால் பண்ணி பேசி பார்ப்போம்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாரு. காவேரியும் காலை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நிவின் காவேரி கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. காவேரியும் கண்ணீரை தொடச்சிட்டு சும்மா தான் இருக்கேன் நிவின் சொல்லுன்னு சொல்கிறாங்க. நிவினும் இதை எப்படி உன்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல காவேரி, சாரதா அத்தை வந்து என்கிட்ட உன்னை பத்தி பேசிட்டு போனாங்கன்னு சொல்றாரு. காவேரியும் அம்மா என்ன உன்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிவினும் அத்தை உனக்கும் விஜய் கூட தான் வாழணும்னா அவன் வீட்டுக்கு போய் வாழ வேண்டியது தானே, ஏன் இங்கே இருந்துட்டு டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு தர மாட்ற, இவளால எங்க எல்லாருக்கும் தான் அவமானம், அவ இங்க இருக்கணும்னா டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுக்க சொல்லு, இல்லைனா அவளை இந்த வீட்டை விட்டு போக சொல்லுன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்றாரு. காவேரி உடனே அழுதுட்டே அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னோட விஜய் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருக்க மாட்டான், எனக்கு அவன் மேலே முழுசா நம்பிக்கை இருக்கு, இவங்களுக்கு நான் அவங்க வீட்டில் இருக்கிறது தான் ப்ராப்ளம்னா நான் வீட்டில் இருந்து கிளம்பி போயிருந்தேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணியிருந்தாங்க. நிவினும் திரும்ப காவேரிக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் காவேரி காலை அட்டன் பண்ண மாட்றாங்க. அவங்க பேசாமல் வீட்டில் இருந்து கிளம்பி வெளியில் போயிருந்தாங்க. குமரன் வீட்டுக்கு வராரு. அப்போ நர்மதா குமரன் கிட்ட மாமா நான் கேட்ட மாம்பழம் எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. குமரனும் உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடுன்னு சொல்கிறாரு. நர்மதாவும் எல்லாருக்கும் மாம்பழத்தை கொடுத்துட்டு அவளும் சாப்பிட்றா. அப்போ கங்கா சாரதா கிட்ட காவேரி எங்க காலையில இருந்தே ஆளை காணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதாவும் என்ன காலையில இருந்து காணுமான்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்றாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே பயந்து போய் நிவினுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. நிவினும் இப்படி காவேரி பேசினதையெல்லாம் சாரதா கிட்ட சொல்லியிருந்தாரு. சாரதாவும் ஐயோ எங்கே போனாலோ தெரியலையேன்னு சொல்லிட்டு காவேரியை தேடுறதுக்காக போகிறாங்க. சாரதா கூட குமரனும் போகிறாரு. குமரன் சாரதா கிட்ட என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சாரதாவும் நடந்தது எல்லாத்தையும் குமரன் கிட்ட சொல்கிறாங்க. குமரனும் சரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, காவேரியை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்கிறாரு. விஜய் காவேரியை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அப்போ கங்கா குமரனுக்கு கால் பண்ணி இப்படி விஜய் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஃபோனை விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. விஜயும் குமரன் கிட்ட காவேரி எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. குமரனும் நடந்தது எல்லாத்தையும் விஜய் கிட்ட சொல்றாரு. உடனே விஜயும் காவேரியை தேட ஆரம்பிக்கிறாரு. காவேரி ரோட்ல அழுதுட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. வெயில் வேற அதிகமா அடிச்சதுனால காவேரிக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. சரி பக்கத்துல ஏதாவது கடைக்கு போய் தண்ணி வாங்கி குடிக்கலாம்னு போறாங்க. ஆனா கடைக்கு போறதுக்குள்ளேயும் அப்படியே ரோட்ல மயங்கி விழுந்துருதாங்க. விஜய் காவேரியை தேடி பைக்ல சுத்திட்டு இருக்காரு. அப்போ ஒரு இடத்துல ஒரே க்ரௌடா இருக்கு. விஜயும் நடந்து வந்துட்டு இருந்த ஒருத்தரை பிடிச்சி அங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அந்த பர்சனும் ஒரு பொண்ணு மயங்கி விழுந்து கிடக்குதுன்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. விஜய் உடனே அது நம்ம காவேரியா இருக்குமோன்னு சொல்லிட்டு க்ரௌடை தள்ளி போக சொல்லிட்டு போய் பார்க்கறாரு. பார்த்தா விஜய் நினைச்ச மாதிரியே காவேரி தான் மயங்கி கிடக்குறாங்க.